Welcome back to our channel Fahmi's Diary. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கான ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வாகமன் ட்ரிப்புன்னு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் அந்த வீடியோவோட லிங்க்கை கொடுக்குறேன், போய் பாருங்கள். அந்த வீடியோவோட கண்டினியூ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாகமான்லேயே ஒரு பிளேஸ் தான் இது. இந்த பிளேஸில் நிறைய அட்வென்ச்சர்ஸான ரைட்ஸ்லாம் இருக்குது. ஆனால் நாங்கள் நின்று நின்று பார்த்தோம், டிக்கெட் கிடைக்கிற மாதிரி இல்லை. அதோட வயிறு பசியாக எடுத்துருச்சா. அங்கே போய் அங்கே கேரளா ஸ்பெஷல் கொஞ்சம் ஐட்டம் இருந்துச்சு. இது மசால் வடை, சம்சா, இது என்னன்னு தெரில. அதெல்லாம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் பிரியாணி ஒன்று வாங்கினோம். பேருக்கு வேணால் பிரியாணின்னு சொல்லலாம், ஆனால் பிரியாணி மாதிரி இல்லை அப்படின்னு ஒன்று சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இந்த அண்ணாங்க போகிறதெல்லாம் நின்று அப்படியே பார்த்துக்கிருந்தோம். நாங்களும் டிக்கெட் எடுக்கிறதுக்காக நின்றோம். பார்த்தா டிக்கெட் கிடைக்கல. நீங்கள் போகிறாந்தா கொஞ்சம் வெள்ளனமே போனீங்கன்னா டிக்கெட் எடுத்துடலாம். அப்புறம் நின்று நின்று பார்த்துட்டு இது சரிப்பட்டு வராதுன்னு நம்ம கிளம்பியாச்சு. கிளம்பி அப்படியே போய்க்கிருக்க வழியில் இந்த மாதிரி கடைகள்லாம் நிறையா இருந்துச்சு. ஃபுல்லாக ஒரு ஸ்ட்ரீட் ஃபுல்லாக கடைகள் தான் இருந்துச்சு. உங்களுக்கு என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். நம்ம வாங்கிட்டு அப்படி இந்த கடைகளை பார்த்துக்கிட்டே போனோம்னா லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான பிளேஸ் கிடைக்கும். இந்த கடையெல்லாம் தாண்டி வந்தால் இந்த மாதிரி ஒரு இடத்த நீங்கள் பார்க்கலாம். ஃபுல்லாக மரமாக இருக்கும். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்குலாம் சூப்பரான இடம். இங்கே எதுவும் செல்லில் எடுக்க முடியாது, அங்கேயே கேமரா வச்சுக்கிட்டு ஃப்ரேம் போட்டு தரோன்னு இருக்காங்க. சின்ன ஃப்ரேமாக இருந்தால் எழுநூறுபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதே பெரிய ஃப்ரேம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரேம் வேணுமோ அந்த அளவுக்கு சார்ஜ் பண்ணிக்குவாங்க. அவங்களே வீடியோ ஃபோட்டோஸ் எடுத்து அப்போவே உங்களுக்கு ஃப்ரேம் போட்டு தந்துடுவாங்க.
இந்த இடத்த அப்படியே கொஞ்சம் நேரம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கே போனோம், பசி எடுத்துருச்சு, மறுபடியும் சாப்பிட போயாச்சு. கேரளா டிஷ் தான் சாப்பிட்டோம். கேரளாவிலேருந்து யாராச்சும் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து பார்க்குறீங்கன்னா கேரளா ஃபுட்டு உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள் கமெண்டில். எத்தனை பேருக்கு பிடிக்குதுன்னு பார்க்கலாம். அப்படியே சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பியாச்சு இன்னொரு பிளேஸுக்கு. அது என்ன பிளேஸ்னால், இது வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஒரு ஃபைவ் செகண்ட் நடந்து போனால் இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸை பார்ப்பீங்க. பார்க்க குணா குகை மாதிரி இருக்கும், ஆனால் இது குணா குகை இல்லை, இது வாகமானில் உள்ள ஒரு பிளேஸ். அந்த குகைக்குள்ளே உள்ளக்க வந்து மூணு கிலோமீட்டருக்கு நடந்து போகலாமா உள்ளக்க. தண்ணியாக இருந்துச்சு, நாங்கள் போகல. உங்களுக்கு தைரியம் இருந்தால் உள்ளே போயிட்டு வாங்க, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அப்புறம் வழியில் அப்படியே போய்க்கு இருக்கும்போது நம்ம எதில் போகிறோன்னா ஜீப்பில் போகிறோம். அது அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு புரியும். ஜீப்பில் போய்க்கு இருக்கும்போது இது பம்ப்ளி மால்ஸ் இருந்துச்சு, அந்த அண்ணன் பறித்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. வந்தால் செம்ம மழை, சூப்பராக இருந்துச்சு கிளைமேட். அந்த கிளைமேட்டை ரசிச்சுட்டு தூங்கியாச்சு. இந்த ரூம் டூர் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இந்த ரூம் சூப்பராக இருந்துச்சு, அந்த வீடியோ மறக்காமல் பார்த்துருங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோவுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Please subscribe for more videos. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.